கணவன் மனைவி ஒற்றுமை இப்போது பார்க்கும்போது பெரும்பான்மை வந்து ஒற்றுமைங்கிற விஷயம் இருக்கிறதுல காரணம் என்னன்னா, ரெண்டு பேர் வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் மனம் விட்டு பேசிடணும். மனசுக்குள்ளேயே வைக்கிறதுனால தான் அந்த பிரச்சனையானது வந்துடுது. அப்போ வந்து மனம் விட்டு பேசுதலுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆரம்பத்திலேயே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மனம் விட்டு பேசிக்கணும். ஏன்னா ரெண்டு பேர் படிச்சிருக்கிறாங்க. இப்போல்லாம் எந்த காலத்து எல்லாமே பட்டப்படி படித்தவங்க தான். இப்போ மனம் விட்டு பேசாதனால தான் எல்லாமே பிரச்சனை வந்துடுது. எதாக இருந்தாலும் மனம் விட்டு பேசணும், மனம் விட்டு சொல்லணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போது இது வந்து நம்மளுக்கு மனம் விட்டு பேசாதனால பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து தயாராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். எத்தனையோ பிரச்சனைகள் இது வந்து திருமணத்தில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, மாற்றம் கிடையாது. அப்போது இது மாற்றம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து குடும்ப ஒற்றுமைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ருத்ராட்சத்தில் வந்து 11 முகம் உள்ள ருத்ராட்சம் இருக்குங்கய்யா. 11 முகமுள்ள ருத்ராட்சத்து இருக்குது. இது போட்டோம்னா என்னன்னா, கண்டிப்பாக வந்து கணவன் மனைவி இடையில யாரோ ஒருத்தர் போட்டாலும் போதுமான 11 முக ருத்ராட்சத்தை வாங்கி நெய்யில் ஊற போட்டுறணும். ஒரு ஒரு வாரம் ஊற போட்டு அப்புறம் அதை எடுத்து கட்டி கவசம் பண்ணி வெள்ளி கவசம் பண்ணி கழுத்தில் போட்டுக்கலாம். அப்போ போடும்போது என்ன, இருக்க வரைக்கும் வந்து அவங்களுக்குள்ள வந்து கணவன் மனைவிக்குள்ள உறவு, காசு பணம் சம்மந்தமான விஷயம் எல்லாமே வெற்றியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செஞ்சு பாருங்கள், பலனடைந்து பாருங்கள்.